நல்லாவுடைய நல்லடியார்களே நல்லாவுடைய நிலையில் வேகமாக இப்போ உள்ள பலஸ்தீன பிரச்சனைக்கு நாம் போவோம் நேரடியாக இந்த கண்ணால் நீங்கள் பாருங்கள் அல்லாஹுடைய நிலடியார்களே பலஸ்தீனத்தில் இப்ப என்ன பிரச்சனை நடக்குது நான் இஸ்ரேலரை உங்களுக்கு சொன்னேன் இந்த இஸ்ரேலை உடைய பொறுத்தளவில் வேர்ல்டுடைய டெக்னாலஜி யாரு கையில் இருக்கின்றார் நான் சொல்கிறேன் இஸ்ரேல் கையில இருக்கிறேன் அது எப்படி சொன்னேன் நீங்க கேட்டீங்கன்னா அயன் டோம் உலகத்துல அதாவது இரும்பு நாம காங்கிரீட்ல கூற போட்டிருக்கிறோம் முதல் முதல்ல இரும்பு கவசம் இரும்பால அவர்கள் முகடை போட்டுக் கொண்ட ஒரே நாடு இஸ்ரேல் இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஞாபகம் சரி என்றால் அமெரிக்கா பிச்சை கேட்டார்கள் கேட்டார்கள் டெக்னாலஜியை தருவீங்களான்னு கேட்டாங்க தருவீங்களா ஏதாவது வந்தா ஏஐ டெக்னாலஜி ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியை போட்டு ரொபாவை போட்டு ஒரு காந்தம் அதுல ஒரு ஒரு ஏதாவது ஒன்று இருந்தா இப்ப ஒரு ஆணி இருந்தா காந்தம் பிடிச்சிரும் அதை மாதிரி அந்த வந்த மிசைல அது தொடரத்திட்டு போய் அது நூறு வேகத்துல போனா இது சும்மாவே நூத்தி இருபது வேகத்துல பூஸ்ட் ஆகி அதை புடிக்கிற வேகத்துல போய் சுக்குனோராக்கி

நாடெல்லாம் இருக்குது ஆனால் சிஐஏ மொசாடான்னு சொல்லுவாரு ஒன்று சிஐஏண்டா அமெரிக்காவுடைய உளவுத்துறை மொசாடண்டா இஸ்ரேலுடைய உளவுத்துறை சில சில ஆய்வுகள் சொல்லுது மொசாடு தான் உலகத்தில் நம்பர் உளவுத்துறை அடுத்த ரைட்டையும் போடுங்க உலகத்தில் நம்பர் உளவுத்துறை மொசாடு உலகத்துள்ள பலமான ஏ டெக்னாலஜி இந்த அயன்டோமை கண்டுபிடிச்சது அவங்க மெர்காவா வேர்ஷன்

நவீன ரக ஆயுதங்கள் அது என்ன ஆயுதம் என்று உலகத்துக்கே தெரியாத ஆயுதங்கள் எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார் அதுக்கு போக பட இஸ்ரேல் என்ன செய்யுதுண்டா கோடி கணக்கு லட்ச கணக்கு நீங்க ஒரு வருடங்களுக்கு அவங்க எக்ரிமெண்ட் நம்ம கணக்குல கோடியில வரும் கூலி படைகளை வழக்கி வாங்கி சல்லி தர்றன் கொல்லு வா சண்டைக்கு எவ்வளவு பட வேணுமோ எடு உலகத்துல இஸ்ரேலுக்கு பண பிரச்சனை இல்லையா அமெரிக்கா பில்லியன் பில்லியனா செனட்ல பாஸ் பண்ணி பில்லியன் பில்லியனா உனக்கு பா யுத்தம் பண்ண பிரச்சனையா சல்லி நாத்தாரம் இந்த பணம் யாரும் பண்ண மாட்டா பக்கம் அமெரிக்கன் பிரசிடென்ட் போன்ல பேசி கவலைப்படாதீங்க நாங்க நிக்கிறோம் அமெரிக்காவுடைய ஹை செக்யூரிட்டி சோன்கள் எங்கு கொண்டிருக்குது இஸ்ரேலுக்கு கை வைத்த எங்க கப்பல் வரும் நாங்க கடல்ல நிப்போம்

ஒரு கூட்டம் சண்டை பிடிக்குது இதையும் விட சொல்லலாம் அல்லாஹ்னுடைய நல்லடியார்களே இவர்ல உள்ள மத்த நாடுகள் கையை தூக்குற அமெரிக்கா ஒரு வீட்டோ போட்டு யுத்தத்தை தொடருங்க ஏ ஹியூமன் ரைட்ஸ் வாலியேஷன் மனித உரிமை மீறப்படுகுது ஆயிரம் ஆயிரம் குழந்தைகள் சாகுறாங்க வாய பொத்து அமெரிக்கா சொல்லிட்டு ஃபயர் நடக்கணும் சுபஹான் அல்லாஹ் அமெரிக்கா உலகத்தில் பலமான நாடு இஸ்ரேலுக்கு பக்கத்தில் நின்று என்னமோ இருக்குதுப்பா இவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது அவங்க கிறிஸ்தவா இவங்க யூதம் எப்படி இது அது அப்படித்தான் அந்த மண்ணுடைய யுத்தம் அப்படித்தான் அல்லாஹ் ரபுல் தேர்ந்தெடுத்த கூட்டம் ரஜா அதுல உள்ள ஸ்ட்ரிப் அந்த கூட்டம் அவங்க யாருண்டா நம்ம நாட்டு எல்டி விட கீழ வேர்ல்ட்ல பெஸ்ட் கிளாஸ் உளவுத்துறெல்லாம் இல்லை அவங்களுக்கு எல்டிடிக்காவது ஒரு சின்ன ஃப்ளைட் இருந்துச்சு என்னமோ சொல்லுவோம் கூறும்பெட்டி என்னமோ சின்ன ஃபிளைட் அதை அனுப்பியா கடைசியில் ஒரு சின்ன விமானத்தை அனுப்பி அடிச்சா இவங்க கையில் விமானம் இல்லை பெற தான் இருக்குது மேலே ஏறி அதாவது இவங்க கையில் பெருசாக விமானம் கொண்டு போட அப்படி டெக்னாலஜி இல்லை இவங்கள்ட்ட எந்த டெக்னாலஜியும் இல்லை சாதாரண வெடில் போடுவாங்க பாருங்க அதுல கொஞ்சம் பெருசாக்கி உள்ள ஒன்று இருக்குது அதுதான் கையில கொண்டு போய் வைக்கணும் இவ்வளவுதான் அவன் பவர் கட் பண்ணினா இங்க கரண்ட் போயிடும் அவன் ஓட்டரை கட் பண்ணினா தண்ணி இல்ல அட தண்ணி லைனே சொந்தமா இல்ல பவரே எலக்ட்ரிசிட்டியே சொந்தமா இல்ல அவன் சொல்றத கேட்கணும் விசா அந்த நாட்டுக்கு தான் படும் இப்படி ஒரு சின்ன கூட்டம் அவர்கள்ட்ட என்ன இருக்க போகுது நான் சொன்னனே ஆரம்பத்துல ஒரு பெரிய சண்டியன் ஒரு சின்ன குழந்தையோட பத்து நாள் சண்டை பிடிச்சா உலகத்துல ஜோக்கும் அதுதான் சண்டியண்ட கேவலம் அட நீ சண்டியனாடா உலகத்திலே உன்ன சண்டியன்றா எல்லாம் இருக்குது உண்மையா கட்சையும் காட்டுற அந்த புல்ல காலு கடையால ஓடி அங்கால வருது அதை பிடிக்க போக நீ இங்கால போடுற அங்கால பிடிக்க பிடி உழுவுற உலகமே உன்ன பார்த்து சிரிக்குது நீ யாருடா அல்லாவுடைய உடைய யாருங்களே ரப்புல் ரப்பு

எப்படி நப்பண்றது சாப்பாடு போனா தான் உயிர் வாழ்விங்க உங்களை நேரடியாக கொள்ள தேவையில்லை நீங்க உரிமைகள் கத்த ஆரம்பிச்சு பசிகளை சாவார்

பார்த்து அசந்து போனது இது மனிதர்களா எங்க பிள்ளைக்கு சும்மா சேர் தட்டினாலும் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் மனித உரிமையை மீறிட்டு போலீஸ் வழியில் போய் நிற்கிற நாங்க எத்தனையோ குழந்தைகள் மூத்தாகிற நேரம் இன்னும் சில குழந்தைகள் கையை கொடுக்குது உம்மி என் பேரை எழுதுங்க ஏனண்ட உமாமார்கள் ட்ராக்ல வந்தா நிப்பாட்டி பாக்குறாங்க ஜனாசாக்கள் எக்கச்சக்க என் புள்ளை எங்கேண்டு தேடுற நேரம் புள்ளைய கண்டுபிடிக்கிறது போடுற பம் நேரடியா பிள்ளைகளுக்கு போடல அங்க போடப்படுகிறது ஆனா இங்க புள்ளைகள் சாகுறாங்க அதிகமாக கொலை செய்யப்பட்டது புள்ளைகள் அடுத்தது கற்பிணி தாய்மார்கள் நேரடியா புல்லெட்டை போடல அது குற்றம் பெரிய குற்றம் ஆனா உலகத்துல மீடியாக்கள் எடுத்துட்டா நேரடியா ரெண்டு மூணு போடுவான் தூரத்துல போட்டா சப்தத்திலயே முடிச்சு தலை வேற இது வேற சில அறிஞர்கள் சொல்றாங்க அல்லாஹுடைய நெல்லடியார்களி பனு விசிரியர்கள் தங்கள் வரம்பை மீறிட்டார்கள் ஃபுரவுன் முஹர்ரமுடைய பத்து நோம்பு பிடித்தோம் அல்லாவிடம் சொன்னோம் இறைவா எந்த பனு வீசுகிறார்கள் கடல்கள் பிளந்து காப்பாற்றப்பட்டார்களோ கடல் பிளந்து உலகத்தின் உள்ளாளா அத்தனை சொத்தும் அத்தனை

அந்த நாளில் நடந்ததுக்கு தலை கீழாக அதே இஸ்ரவேலர்கள் இன்றைக்கு எங்களோட நடக்கிறார்கள் ஆண் கொண்டான் பொம்பளை பிள்ளை எல்லாம் வாழ வச்சார் ஏன் தெரியுமா எனக்கிட்ட நாளைக்கு அங்க ரெண்டு பேர் பனுஷல எழும்பி வந்து என்ன வயோதிபத்தில் தட்டி ஒரு டீம் உண்டாக்கி வந்தா ஆட்சியை பறிச்சு பயத்தில் எல்லா ஆம்பளையும் கொண்டு போடுங்கடா அவன் வீட்டுக்கே பண்ணி அனுப்பினான் வீட்டுக்கே வரும் அவர்தான் உன் அரண்மனையை பிடிக்க போறாள் அவனே துடிச்சு போனான் மூசா நபி திக்குவாயா நின்றவர் மதியம் நின்று திரும்பி வந்த உடனே ஃபுரோன்னு கேட்டேன் அலம் நுரபிக்கு ஃபீனா வலிதா ஒன்னு ஒரு புள்ளையா எடுத்து வளக்கல்லையாடான்னு கேட்டாள் ஒன்னு ஒரு புள்ளையா வளர்க்கல்லையா எவ்வளவெல்லாம் சாப்பிட தந்தேன் இன்றைக்கு நன்று என்று நெஞ்சில் குத்துடு எந்த பனி செல்ல பயந்தானோ

சின்னத்திலே உங்களை காலி பண்ணினா இளைஞரும் இல்லை யுவதியும் இல்லை பபா பருவத்தில் உங்க கதை முடிஞ்சு சின்ன குழந்தையாலே முடிச்சா நாளைக்கு யாரையா வந்து நிப்பிங்க இது பத்து வருடங்களுக்கு இருபது வருடங்களுக்கு பின்னாடி உள்ள செய்தியை இன்றைக்கே ஜனாசாக்களாக மாத்தி சின்ன குழந்தைகள் அங்க பிறக்கிற குழந்தைகள்லாம் மௌத்தாகுது பிளானிங் பனு இஸ்ரேலுக்கு துரோகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த தலைப்பின் நோக்கம் நானும் நீங்களும் எங்களுக்கு வேற அதிகாரம் தரப்படவில்லை எங்களுக்கு வேற எதுவுமே செய்ய முடியாது நாங்கள் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாவுடைய நிலையில் எங்களுக்கு கையேந்தலாம் கையேந்தலாம் வானவர்கள் அந்த மண்ணை மிதிப்பார்கள் அவர்கள் இந்த யுத்தத்தை கையடுப்பார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதற்காக சொல்லுகிறேன் பலஸ்தீன மண்ணிலே உங்க புல்ல உங்க மேல ஏறி உங்களோட கொஞ்ச குழாவின புல்ல நாளைக்கு உங்க மடியில இறந்து கிடந்தா உங்களோட ஆசை ஆசையா பேசின வார்த்தைகள் உங்க காதுக்கு கேட்காதா அவர் உங்கள்ட்ட கடைக்கு போய் அபி எனக்கு இது வேணும் கேட்டது என்ன கொஞ்சம் கிரவுண்டுக்கு கூட்டி போங்களே அபி என்று அவரோடு நீங்க சிரித்த நாட்கள் பக்கத்தில் தூங்க வைத்த நாட்கள் அவரோடு நீங்கள் கடைக்கு போன நாட்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்காதா பலஸ்தீன மக்களுக்கு என்ன உணர்வு இல்லையா அவர்களுக்கு என்ன ரத்தம் இல்லையா அவர்களுக்கு என்ன நாளம் இல்லையா அவர்கள் குழந்தைகளுடைய அவருடைய பார்த்து ஒரு வீடியோவை நாங்கள் பார்த்தோம் வைரலாக்கப்பட்ட வீடியோக்களை நான் சொல்கிறேன் கண்ணை திறந்து அந்த பிள்ளை வாப்பா அப்படியே நெத்தியில முத்தம் கொடுத்து மேலே பார்த்து சிரிக்கிறார் வெஸ்டர்ன் அவர்களுக்கு இது தெரியாது ஈமான் என்றால் என்ன தெரியாது இந்த மனிதர்களை பார்த்தவர்கள் அசந்து போகிறார்கள் கப்பலை இரவுகளை கழித்தவர்கள் விபச்சாரத்தை எடுத்து அவர்கள் வாழ்வில் விபச்சாரமாக வாழ்ந்தவர்கள் அவர்களை பார்த்து விட்டு யார் அசந்து போகிறார்கள்

சொல்லி தந்தது நாங்களா கெட்டி ஓதினது இல்ல ரப்ப நாவலா தமிழ் ஆலை நாயசரன் கமா அமல் துகோல் அல்லது இதுக்கு முன்னாடி உள்ளவர்களுக்கு நீ எப்படி எல்லாம் கடுமையான சோதனை கொடுத்தாயோ அப்படி தராதையா அல்ல அந்த மாதிரி பாடங்களை தந்து விடாதையா அல்ல எங்களுக்கு ஆமன ரசூல் ராத்திரி தூங்க முன்னாடி கேட்கிறோம் ரப்ப நாவலா துகம்லா மாலா தாக்கத்துல நாபி யா எது எங்களுக்கு தாங்க முடியாதோ அந்த சுமி எங்கள் தலையில வைத்திராதையா அல்ல முடிக்கிறோம் அழல்

கால கண்டுபிடிப்போம் கையில கண்டுபிடிப்போம் இந்த அவலநிலை உலகத்தில் அடுத்த பகுதியில் பிள்ளைகள் கீழே உளுந்தா வேகமா கொண்டு போய் அவர்களை ஹாஸ்பிட்டலில் போடுறாங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது நடந்தா மீடியாவில் மனித உரிமை மீறிட்டாங்க கொக்கரிக்கிறார்கள் வெஸ்டர்ன் வேர்ல்ட் சின்ன குழந்தைகள் ஆயிரம் ஆயிரமா கொலை செய்யப்படுகிற நேரம் எந்த நாதியும் இல்லை கேட்க பேச யாரும் இல்லை பெருமானன் சொன்னார்கள் ஷாம நோக்கி கையை நீட்டி அந்த யுத்தம் வந்தால் அது இருக்கும் இருட்டில் பயங்கரமான சூழல் இரு இருட்டு ஒருவர் தத்தளித்துக் கொண்டிருந்தால் எவ்வளவு பயம் இருக்குமோ அந்த பயம் மல் அம்மாவில் இருக்கும் மல் அம்மா வந்தால் யாரும் உதவி செய்ய மாட்டார்கள் எல்லாரும் கைவிரித்து விடுவார்கள் இப்படி அந்த ஹதீஸ் சொல்லுகிறது அல்லாவுடைய இல்லையாரே நான் மல் அம்மாவா இல்லையான்னு எனக்கு தெரியாது என்றாலும் பலஸ்தீனத்துடைய நிலைமை உலகம் கைவிட்டு விட்டு இருக்கிறது சவர்கள் யாரும் அங்கு இல்லாத நிலைமையில் ஹஸ்ஸா மக்கள் தவிக்கிறார்கள் ரப்பு என்ன பாடம் படித்து தருகிறான் தெரியுமா சுன்னத் இதுதான் சுன்ன அல்லாவுடைய சுன்ன இதைத்தான் நம்ம படிக்கணும் ரசூலுல்லாஹ் கல்லா சொன்னான் சுண்ணத்து அல்லாஹ் இல்லாத்தி கதுஹலத் தஜிதல்ல சுண்ணத் இல்லாஹி தபதியலா அபியே அல்லாஹ் சுண்ணத்து முன் சென்று விட்டது அல்லாஹட சுண்ணத்துல எந்த மாறுதலையும் நீங்க பார்க்க மாட்டீங்கன்னு யுத்தத்தில் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹிட சுண்ணத்து என்ன தெரியுமா கடல் இருக்குது யாரவே தரையா கட்டினா அந்த துவா கேன்சல் ஆயிரும் அந்த துவா கேட்க இல்லாது அல்லாஹ் சுண்ணத்து நாளைக்கு சூரிய உதிக்கமாட்டா ஒரு பெரிய இபாதத் செய்யறவர் போய் நாளைக்கு உதிக்க உதிக்கக்கூடாதுன்னா அந்த துவா கேட்கவே கூடாது அல்லாத சுண்ணத்துக்கு மாற்றமா துவா கேட்கக்கூடாது அல்லாஹ் என்ன சுண்ண அல்லாவுடைய என்ன தெரியுமா அல்லாவுடைய வாக்குறுதிகள்

கொண்டாலும் அவர்கள் மாற மாட்டார்கள் சல்லியை கொண்டாந்தாலும் மாற மாட்டார்கள் அப்படிப்பட்டவர்களை பத்தி அல்லாஹ் புகழ்ந்து பேசலாம் திருமறை குருவான் இதுதான் சஹாபாக்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே இப்ப பலஸ்தீனத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் சுருக்கமாக சொல்ல போனார் அல்லாவுடைய சுண்ணத்துல ஒன்று